வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம வெஜ்ஜீஸ் ரெசிபி கிச்சன்ல திருக்கார்த்திகைக்கான பிரசாதம் ரெசிபி பார்க்க போறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நெல் பொரி உருண்டையும் அவல் பொரி உருண்டையும் பண்ண போறோம். எல்லாருமே வந்து கார்த்திகைக்கு இந்த பிரசாதம் கண்டிப்பா பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வெஜ்ஜீஸ் ரெசிபி கிச்சன்ல ரொம்ப கரெக்டா அந்த பாகு எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். சூடா இருந்தாலும் கை கொஞ்சம் கூட சுடாம ஈஸியா உருண்டை எப்படி பிடிக்கிறது அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ரொம்ப நாளைக்கு வச்சிருந்தாலும் நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா இந்த நெல் பொரி உருண்டையும் அவல் பொரி உருண்டையும் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். நாலு கப்பு வந்து பொரி எடுத்துட்டு இருக்கேன். ஒரு கடாயை ஸ்டவ்ல வச்சிருக்கேன். இதில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் வறுத்துட்டோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். நல்லா நிறம் மாறாம நல்லா மொறு மொறுன்னு வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துப்போம். பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. நல்லா கையில எடுத்து பாருங்க, நல்லா இவ்வளவு மொறு மொறுன்னு சத்தம் கேட்குது. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வறுத்துட்டோம்னா நம்ம அந்த உருண்டை பிடிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். இது இப்போ வேற பவுலுக்கு நம்ம மாத்திக்கலாம். இப்போ இதே கடாயில வந்து நம்ம நெல் பொரி வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். நெல் பொரி அவல் பொரி ரெண்டுமே சேம் ப்ரொசீஜர் தான். இதுவும் வந்து நாலு கப்பு அளந்து எடுத்துட்டு இருக்கேன். இதையும் வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நெல் பொரி வந்து கொஞ்சம் நல்லா அப்படியே நமுத்த மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் நம்ம நல்லா வறுத்துக்கணும். பாருங்க, நெல் பொரியும் நம்ம நல்லா வறுத்தாச்சு. பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை வேற பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு வெல்லம் எடுத்துட்டு இருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். இதில் வந்து கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் நல்லா கரையட்டும். பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏதாவது டஸ்ட் இருந்தாலும் நமக்கு இந்த ஃபில்டர்லேயே தங்கிடும். இது வந்து இப்போ நல்லா திக்கான பதம், இந்த டங்கு பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பதம் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா காய்ச்சிக்கணும். பாகு பாருங்க, நல்லா அப்படி கொதிக்க ஆரம்பிச்சாச்சு, நுரைச்சி வருது. இது வந்து டங்கு பதம் கரெக்டாக வந்திருக்கு. எப்படி செக் பண்ணுதுன்னு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு இந்த பாகை இதில் விடலாம். இந்த விட்ட பாகை வந்து நல்லா அப்படி உருட்டி எடுத்தீங்கன்னா நல்லா கெட்டியாக உருட்டுறதுக்கு வரும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஹார்ட் பாலாக நல்லா உருட்ட வரும். இப்போ இதை ஏதாவது ஒரு பிளேட்டில் அப்படியே போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி சத்தம் கேட்கும். பார்த்தீங்களா? இப்படி சவுண்டு வரும். இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாகு வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போய் இன்னும் முருகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ ஜூஸ் இதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா இந்த பாகு வந்து நம்ம இப்போ வச்சிருக்கோம் இல்லையா, அதே பதத்தில் அப்படியே இருக்கும். இப்போ இந்த பாகுல ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருவோம்.
ஒரு கால் டீஸ்பூன் சுக்கு பவுடர். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா அவல் பொரி, இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுக்கணும். இந்த பாகு வந்து பொரியில் ஃபுல்லாக ஈக்குவலாக படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோட நிறம் அப்படிங்கிறது வெல்லத்தை பொறுத்தது. வெல்லம் கொஞ்சம் நல்லா டார்க் கலராக இருந்ததுன்னா இந்த உருண்டை வந்து கொஞ்சம் நல்லா டார்க் கலரில் வரும். இல்லை கொஞ்சம் வெல்லம் லைட்டாக இருக்குன்னா லைட் கலரில் வரும். இப்போ சூடாக இருக்கும் போதே நம்ம உருண்டைகள் பிடிச்சிக்கணும். கை சுடாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துட்டு கையில் அப்படி அரிசி மாவை தொட்டுட்டு இப்போ நமக்கு எந்த அளவுக்கு எந்த சைஸ்க்கு உருண்டை வேணுமோ அந்த மாதிரி நம்ம பிடிச்சிக்கணும். கொஞ்சம் ரஃப்பாக பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கலாம். ஏன்னா இது சூடு ஆறிடும் இல்லையா, அதனால பாருங்க இந்த மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லா உருண்டையும் இந்த மாதிரி லேசாக பிடிச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம எல்லா உருண்டைகளையும் வந்து அரிசி மாவு தொட்டு லேசாக பிடிச்சிருக்கோம் இல்லையா. இப்போ வந்து கையில் இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கிட்டு ஒரு தடவை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா நல்லா டைட்டாகவும் இருக்கும், அதே நேரம் நல்ல நெய் வாசனையோட பார்க்கறதுக்கும் அப்படியே பளபளன்னு நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் நெய் தொட்டு பிடிச்சி வச்சாச்சு. நம்மளுடைய அவல் pori urundai பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி பாகை வந்து கரைச்சி எடுத்துட்டு இருக்கேன். அதே சேம் ப்ரொசீஜர் தான். இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நல்லா பாகு காய்ச்சிக்கணும். நல்லா கெட்டி பாகா, அந்த டங்கு பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாகு வரணும். பாகு பாருங்க, அந்த அதிரசத்துக்கு வரும் இல்லையா, அந்த மாதிரி சாஃப்டான பாகு வந்திருக்கு. இப்போ அடுத்த ஸ்டேஜ் வரணும். பாகு பாருங்க, டங்கு பதம்னு சொன்னேன் இல்லையா, அந்த பாகு பாருங்க ரெடி ஆயிடுச்சு. நல்லா நுரைச்சிட்டு வரும். நான் முன்னாடி கூட ஒருத்தர் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். தண்ணியில லேசாக அப்படி கொஞ்சம் விட்டோம்னா பாருங்க இந்த மாதிரி எடுக்க வரும். இது உருட்டுனீங்கன்னா நல்லா உருட்ட வரும். இதை ஒரு பிளேட்டில் அப்படி போட்டோம்னா இந்த மாதிரி சத்தம் கேட்கும். சேம் பாகு தான் ரெண்டுக்குமே. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாகு வந்து பதம் மாறாமல் இருக்கிறதுக்காக அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ் இதில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், கால் டீஸ்பூன் சுக்கு தூள் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துருவோம். நல்லா அப்படி ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா நெல் பொரி, இதை வந்து சேர்த்துடலாம். இதை நல்லா பாகோட மிக்ஸ் பண்ணிடுவோம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது சூடாக இருக்கும்போதே நம்ம அந்த உருண்டைகள் பிடிச்சிடலாம். லேசாக அப்படி அரிசி மாவில் அப்படி கை தொட்டுட்டு இந்த மாதிரி அரிசி மாவை கோட் பண்ணிவிட்டு பிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கை சூடு தெரியாது.
லேசாக கொஞ்சம் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் நம்ம டைட்டாக பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை லூஸாக தான் நான் பிடிச்சிருக்கேன். இது அப்படியே வச்சுட்டே வருவோம். அதுக்கப்புறம் எல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் நம்ம திரும்பவும் டைட்டாக ஒரு தடவை பிடிச்சிக்கலாம். ஒவ்வொரு முறையும் லேசாக அப்படி அரிசி மாவு தொட்டுக்கோங்க. கை கொஞ்சம் கூட சுடவே சுடாது. பாருங்க, இந்த மாதிரி ஒரே கையில் பிடிக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா அப்படி ஒரே கையில் நம்ம பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது இப்படி ஒரு கையில் எடுத்துக்கிட்டு இந்த ரெண்டு விரல் மட்டும் இப்படி சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு நம்ம லட்டுலாம் பிடிப்போம் இல்லையா, இப்படி பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஷேப்பு நல்லா ஈஸியாக வரும். ஈஸியாகவும் குவிக்காகவும் பிடிக்கிறதுக்கு வந்துடும். பாருங்க, இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, எல்லா நெல் பொரிகளும் நம்ம அந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு அரிசி மாவு தொட்டு பிடிச்சோம் இல்லையா, இப்போ கையில் வந்து லேசாக நெய் அப்ளை பண்ணிட்டு ஃபஸ்ட் நம்ம லூஸாக பிடிச்சோம் இல்லையா, இப்போ இது கொஞ்சம் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால உருண்டை வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டைட்டாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லா ஷைனிங்காக இருக்கும். பாருங்க, நிறைய நெய் தொட்டுக்கணும்னு அங்கே அவசியம் இல்லை. லேசாக கையில் கோட் பண்ணிட்டு ஒரு மூணு நாலு உருண்டை வரைக்கும் இந்த மாதிரி நம்ம டைட்டாக பிடிச்சிடலாம். பாருங்க, நெய் தொட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி பிடிச்சாச்சு. பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா பளபளன்னு பர்ஃபெக்டாக இருக்குது. திருக்கார்த்திகைக்கான பிரசாதம் நெல் பொரி உருண்டையும் அவல் pori urundai சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். இப்போ nel pori urundai நம்ம பிரசாதம் எடுத்துக்கலாம். பாருங்க, ரொம்ப ஹார்டாக இருக்காது, அழகாக பார்த்தீங்கன்னா உடைக்கிறதுக்கு வருது. அருமையாக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. அந்த ஸ்வீட்லாம் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. நல்லா அந்த ஏலக்காய், சுக்கு, நெய் வாசனையோட ரொம்பவே அருமையாக இருக்குது. இப்போது அவல் பொரி எடுத்துக்கலாம். எதுவும் பாருங்கள், ஹார்டாக இல்லாமல் ஈஸியாக அழகாக பார்த்தீங்கன்னா உடைக்க வந்துடும். பிரசாதம் எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது. இனிப்பு வந்து கரெக்டாக இருக்குது. ரெண்டும் ஒரே மெத்தட் தான், ரெண்டுமே சூப்பராக இருக்குது. நல்லா ஏலக்காய், சுக்கு, நெய் வாசனையோட அருமையாக இருக்குது. ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம இன்றைக்கி பிரசாதம் பண்ணியிருக்கோம். இதே மெத்தடில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், அருமையாக வரும். கம்மி அளவுகளோட பண்ணுங்கள். ஸோ கான்ஃபிடென்ஸ் இருக்கும், நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் நம்ம நிறைய வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு திருக்கார்த்திகை ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.